மின்னூட்டம் பெற்ற இரு இணையான முடிவிலா தட்டுகளினால் உருவாகும் மின்புலம். இங்கு நேர்மின்னூட்டம் பெற்ற ஒரு தட்டு உள்ளது. இது பிளஸ் சிக்மா என்ற பரப்படர்த்தியை கொண்டுள்ளது. மின்புலம் இந்த தட்டுக்கு செங்குத்தாக வெளிநோக்கி இருக்கும். இப்பொழுது எதிர்மின்னூட்டம் பெற்ற ஒரு தட்டை கருதுவோம். இந்த தட்டுக்கு செங்குத்தாக இந்த தட்டை நோக்கி மின்புலம் இருக்கும். ஏனென்றால் இது எதிர் மின்னூட்டம். இப்பொழுது இரண்டு தட்டுகளையும் அருகருகே இணையாக கருதுவோம். இப்பொழுது இரண்டு தகடுகளுக்கு வெளியே P2 P3 என்ற புள்ளிகளில் இரண்டு மின்புலங்களும் ஒன்றுக்கொன்று சமமாகவும் எதிராகவும் இருப்பதால் சமன் செய்யப்பட்டுவிடும். இரண்டு தட்டுகளுக்கு நடுவே உள்ள புள்ளிகளில் P1 என்ற புள்ளி எடுத்துக்கொள்வோம். இங்கு இரண்டு மின்புலங்களும் பிளஸ் E plus vector மற்றும் E minus vector இரண்டும் ஒரே எண் மதிப்பும் ஒரே திசையும் பெற்றிருக்கும். எனவே இவை கூட்டப்படும். வெளிப்புள்ளிகளில் மின்புலம் சுழியாக்கப்படும். இரண்டு தகடுகளுக்கு இடையே உள்ள புள்ளிகளில் மின்புலம் கூட்டப்பட்டு அதன் மதிப்பு சிக்மா பை எப்சிலான் not ஆகும். சிறிய இடைவெளியில் பிரித்து வைக்கப்பட்ட பிளஸ் சிக்மா மற்றும் மைனஸ் சிக்மா என்கிற மின்னூட்ட பரப்படர்த்தி கொண்ட இரு முடிவிலா மின்னூட்டம் பெற்ற சமதள தட்டுகளை கருதுவோம். தகடுகளுக்கு வெளியே E plus vector மற்றும் E minus vector இரண்டும் சம எண் மதிப்பும் எதிரெதிர் திசையும் கொண்டிருக்கும். எனவே E outside equals sigma divided by 2 epsilon naught minus sigma divided by 2 epsilon naught equals சுழி. வெளியே உள்ள புள்ளிகளில் மின்புலம் சுழியாகும். தகடுகளுக்கு உள்ளே E plus vector மற்றும் E minus vector இரண்டும் சம எண் மதிப்பும் ஒரே திசையும் பெற்றிருக்கும். எனவே E inside equals sigma by 2 epsilon naught plus sigma by 2 epsilon naught equals sigma by epsilon naught. நன்றி.